ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே விலாக் தான் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து அண்ணா வந்து கருவாட்டு குழம்பு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. கருவாட்டு குழம்பு வேணும்னு சொல்லிட்டு ஆசையாக கேட்டாருன்னு சொல்லிட்டு அவருக்காக பண்ணியிருந்தேன். அப்புறம் பசங்களுக்கு வந்து வத்த குழம்பு பண்ணியிருந்தேன். அந்த வீடியோஸ் தான். அது போக இன்னைக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விங்களுக்கு சில கொஸ்டினுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லலான்ட்டு இருக்கிறேன். நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கிட்டே வந்தீங்க. அதுக்கான நான் வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஆன்சர் உங்களுக்கு நான் பண்ணிடுறேன். ஓகே, சரியா? கொஞ்சம் டே விலாக் பார்த்துட்டு வந்துங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து பதில் சொல்கிறோம். ஓகே, சரியா? வாங்க. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் பேர் சொல்ல சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பேர் சொல்ல சொல்லி சொல்லியிருந்தீங்க. ரெண்டு பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ஒரு சிஸ்டர் பேர் வந்து பாரதி, இன்னொரு சிஸ்டர் பேர் வந்து கலைவாணி. இவங்க ரெண்டு பேர் வந்து என்னோட பேர் சொல்லுங்க சிஸ்டர் வீடியோஸ்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஹாய் பாரதி, ஹாய் கலைவாணி. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சரி, இன்னைக்கு வந்து டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ள பார்த்துடலாம். காலைல பாருங்க, டைமு கிட்டத்தட்ட பதினோரு மணி ஆயிடுச்சு. எல்லாம் அப்படி அப்படியே பரப்பி கிடக்கு. அவங்க அப்பா வந்து கொஞ்சம் லாங் ட்ராவலில் வேலைக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தாரு. அதனால அவருக்கு தேவையான பு ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு எல்லாம் எடுத்து பரப்பி போட்டாரு. வீடே ரெண்டாக்கி வச்சிட்டாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இவங்களுக்கு ரொட்டி பண்ணி கொஞ்சம் த குழம்பு வந்து உருளைக்கிழங்கு குழம்பு, சுண்டல் குழம்பு கொஞ்சம் ப பக்கத்து வீட்டுக்கார அண்ணன் கொண்டு வந்தார். அவருக்கு பசங்களுக்கு குடுமா அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் அதை தான் சூடு பண்ணி ரொட்டியோட கொடுத்தேன். நானும் கொஞ்சம் சுண்டல் குழம்பு கொஞ்சம் உருளைக்கிழங்கு குழம்பு எடுத்துக்கிட்டேன் சாப்பிட்றதுக்கு. சுண்டல் குழம்பு கொஞ்சம் உப்பாக இருந்துச்சு. அதாவது இந்த சோலே சோலே குழம்புன்னு சொல்லுவாங்க. அதாவது பட்டூரேக்கு அந்த குழம்பு செம டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது பூரி மாதிரி இருக்கும். அந்த பூரிக்கு வந்து அந்த சோலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொட்டியை விட அந்த பூரிக்கு தான் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்தாருன்னு சொல்லி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து மத்தியானத்துக்கு வந்து அவர் கருவாட்டு குழம்பு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாரு. கருவாடு வந்து நல்லா ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்தேன். நிறைய கருவாடு கொண்டு வந்திருந்தேன். கொஞ்சமாக கருவாடு எடுத்து தலையெல்லாம் எடுத்துட்டு கொஞ்ச நேரம் சுடு தண்ணி வச்சு ஊற வச்சிட்டேன். அப்புறம் புளியும் கொஞ்சம் போட்டிருந்தேன் குழம்புக்கு வந்து பண்ணுறதுக்காக. அப்புறம் கொஞ்சம் வெங்காயமெல்லாம் சின்ன வெங்காயம் அந்த அழுகணமாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிருந்தேன். அது ஃபஸ்ட்டு இப்போ உரிச்சு வந்து குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு அதை தான் ஃபஸ்ட்டு எல்லாம் உரிச்சிட்டு அதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். நல்ல நல்ல வெங்காயமெல்லாம் எடுத்து பொறுக்கி வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து குழம்பு வைக்கிறதுக்காக வந்து எண்ணெய் ஊற்றி கருவாடு பாருங்க நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்தேன். கொஞ்சம் கூட அந்த அழுக்கு இல்லாமல் எல்லாம் மண் இல்லாமல் நாலஞ்சு வாட்டி கழுவ வேண்டியதாக இருந்துச்சு. நான் போட்ட எண்ணெயில் நல்லா தெரிச்சிருச்சு. தெரிச்சிட்டு இந்த மாதிரி வந்து எண்ணெயில் நல்லா பொரிச்சு எடுக்கும் போது அது தெறிக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வந்து பொரிச்சு எடுத்துக்கணும். அப்புறம் வந்து நல்லா பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் வந்து நான் கடுகு எதுவும் சேர்த்திக்கல. பூண்டு கொஞ்சம் போட்டு வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது லேசாக வணக்கி விடலாம். இது வந்து நான் கருவாட்டு குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ப அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் தக்காளி ரெண்டு தக்காளி கொஞ்சம் பெரிய தக்காளியாக இருந்துச்சு, அதை தான் நான் நல்லா சேர்த்திக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா வணங்குற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பு கொஞ்சோண்டு வந்து மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் மல்லித்தூள். ஜாஸ்தி வேறு எதுவும் சேர்த்த மாட்டேன், இது மட்டும் தான் சேர்த்துவேன். கொஞ்சம் உண்டுனாப்புல காரமாகவே வச்சுட்டேன். காரமாக வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஜாஸ்தி பண்ணல, கொஞ்சமாக தான் பண்ணுறேன். ஏன்னா வந்து இது வத்த குழம்பும் பண்ண போகிறேன். ப சின்ன பசங்க ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டாங்க, அதனால வத்த குழம்பு அவங்களுக்கு தனியாக ப பண்ணிட்டு இருந்தேன். சரி புளி குழம்பு புளி கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற வச்சுட்டேன். சரி இதே சேர்த்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கருவாட்டு குழம்பு, ஒரு பக்கம் ஒரு வத்த குழம்பு வைக்கலான்னு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நல்லா பாருங்க வணங்கிருச்சு. அது எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர இருந்துச்சு. நல்லா தக்காளி வணங்கிருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் புளி சேர்த்திக்கிட்டு கருவாடை சேர்த்தி அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் விட்டுறலாம். கொஞ்சம் நேரம் கொதியணும். ஏன்னா கருவாடை வறுத்துருக்குறோம், இருந்தாலும் கொஞ்ச நேரம் த குழம்புல வந்து கொதிஞ்சதுன்னா தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இது மூடி வச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு காமிக்கிறேன். நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு பக்கம் நான் சாப்பாடு வச்சுட்டேன். சாப்பாடு வந்துருச்சு. இப்போ பாருங்க கருவாடு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம வாசனையாக இருந்துச்சு கருவாடு. வீட்டு குழம்பு அந்த பொரிக்கும் போது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அதுக்கப்புறம் குழம்பு வச்சதுக்கப்புறம் செம டேஸ்ட்டாக இருக்கும். வத்த குழம்பு வச்சிடலாம். வத்த குழம்பு சிம்பிளாக தான் பண்ணுறது. வத்தலை ஃபஸ்ட்டு போட்டு வறுத்து எடுத்துட்றேன். வத்தல் கொஞ்சம் நிறையாவே எடுத்திருந்தேன். அந்த மிச்சமாக இருந்துச்சு ஒரு பேக்கெட் வாங்கியிருந்தேன்ல, அதுதான் மிச்சமாக இருந்த வத்தல் தான் கொண்டு வந்தேன். வேணுனாக்கா ராம ஸ்டோரில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ராம ஸ்டோரில் விற்கிது. சரி அப்போ போய் வேணுனாக்கா போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பூண்டு, அதே மாதிரி நம்ம கருவாட்டு குழம்பு எப்படி வச்சோம் அதே மாதிரி தான் சின்ன வெங்காயம் போட்டு, பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு வச்சிருந்தேன். இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கெட்டியாக வேணுங்கிறக்காக சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டிருக்கேன், பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அப்போ தான் குழம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால கொஞ்சம் பெரிய வெங்காயமும் நல்லா நீட் பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். லேசாக வணங்கட்டும். ஏன்னா இது கொஞ்சம் வணங்கினா தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைனாக்கா அது ஒரு வதக்கு வதக்குன்னு இருக்கும். இது கூட கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து தக்காளி வந்து ரெண்டு சின்ன பீஸாக இருந்துச்சு, அதை வந்து நான் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஜாஸ்தி நான் வந்து குழம்பு வைக்கல, கொஞ்சமாக தான் குழம்பு வைக்க போகிறேன். அதனால வந்து கொஞ்சமாக வச்சுக்கிட்டேன். கருவாட்டு குழம்பு வச்சுருக்கேன்ல, அதனால வந்து சரி இது கொஞ்சம் வச்சுட்டேன். ஏன்னா நைட்டு வந்து ரொட்டி தான் சாப்பிடுவார், அதனால அளவாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வச்சுக்கிட்டேன். அப்புறம் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கறி மசாலா எல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுறலாம். ஊர்லேருந்து க கறி மசாலா பவுடர் கொண்டு வந்திருந்தேன், அது கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வாசனையாக இருக்கும். அந்த வீட்டில் செஞ்சுட்டு இருந்த மிச்சமாக இருந்தது அதை தான் கொண்டு வந்தேன். வச்சுட்டு வந்தால் மசாலாலாம் வேஸ்ட்டாக போயிடும்னு சொல்லிட்டு ஒரு கவரில் போட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சோம்னாக்கா அதில் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி ஊற்றினாலும் சரி, இல்லை உங்களுக்கு எல்லாம் டைம் ஆகும் அப்படிங்கிறனால கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சாலும் சரி பயங்கரமாக வந்துடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் கொஞ்சம் லேசாக பச்சை வாடை போகிற வரைக்கும், ஏன்னா மசாலாலாம் போட்டோம்ல, அது பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் கிளறி விட்டுறலாம். கொஞ்சம் பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சோம்னா ச நல்லா ரெடி ஆயிரும். இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து இப்போ அந்த ஸ்மெல்லெல்லாம் போய் அந்த எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிருச்சு. எனக்கு அந்த ஸ்மெல் வரல. இப்போ வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் புளித்தண்ணி சேர்த்திக்கலாம்.
ஜாஸ்தி சேர்த்துல கொஞ்சமாக தான் புளி தண்ணி சேர்த்திக்கிறேன். இதில் வந்து வத்தலையும் போட்டுக்கலாம். நான் வத்தல் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன். ஏன்னா பசங்களுக்கு மட்டும்தானே செய்ய போகிறோம். அதனால இதில் கொஞ்சம் தண்ணி உண்டுனாப்புல வச்சு நல்லா விட்டுறலாம் கொஞ்ச நேரம். இது நல்லா வத்தி வரணும். அதுக்கப்புறம் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா த கொஞ்சம் தண்ணியாட்ட தான் வச்சுருக்கிறேன் பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது நல்லா சுண்டி வரணும். வ வத்துற வரைக்கும் நான் விட்டுருவேன். வத்துனதுக்கப்புறம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பா சாப்பிட்றதுக்கு. இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சதுக்கப்புறம் பா காமிக்கிற பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வத்திடுச்சு, நல்லா கெட்டியாயிடுச்சு குழம்பு. இந்த டைம் நல்லா இருக்கும். இது கூட நல்லெண்ணெய் வச்சு சாப்பிட்டாக்கா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து நான் நல்லெண்ணெய் எதுவும் சேர்த்திக்கிறேன், சும்மா அப்படியே லேசாக வந்து எண்ணெயிலேயே வந்து நல்லா பிரியிற மாதிரி வச்சிருந்து குழம்பு ரெடி ஆக்கிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. சா குழம்பு நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் குழம்புலாம் ரெடி பண்ணி நானும் அவங்க அப்பா உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். பாப்பா பெரிய பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்துட்டா. வந்ததும் பாருங்க அவங்க அக்கா எப்படி இது பிரக்யா பாருங்க, அவங்க அக்கா எப்படி சாரி வைஷ்ணவி அவங்க அக்கா எப்படி சித்திரவதை பண்ணிட்டு இருக்கான்னு. வந்ததுமே எனக்கு அது கூட இது கூடன்னு ஒரே டார்ச்சர். அப்புறம் வந்து எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றத சாப்பாடு அவளுக்கு கூட்டிகிட்டு இருந்தேன். எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. இவ சாப்பிட்டாதான் நம்ம சாப்பிட்றதுக்கு. மூணு மணி ஆயிடுச்சு நாங்கள் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா பிரக்யா பெரிய ஸ்கூல்லேருந்து மூணு மணிக்கு தான் வருவா. சரி அவ வந்ததுக்கப்புறம் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ முதல்ல வந்து வத்த குழம்பு தான் எடுத்துக்கிட்டேன். அவளுக்கு கூட்டினது போக மிச்சம் சாப்பாடு இருந்துச்சு. அதுலேயே வந்து நானும் சாப்பாடு பிசைஞ்சு சாப்பிடலான்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். எப்பயும் போல உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வாய். நானும் சாப்பிட்டு மூணு மணி ஆயிடுச்சு. காலைல பத்து மணிக்கு சா பதினோரு மணிக்கு சாப்பிட்டது. அதுக்கப்புறம் இப்போ தான் சாப்பிட்றேன். அவங்க அப்பாவும் வந்து காலைல சாப்பிட்டு போயிட்டார். ஒரு எட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் சாப்பிட்டு போனார். லெமன் ரைஸ் தான் காலைல பாப்பா டிஃபன் பேக் பண்ணது போக இருந்துச்சு. அது போக அவ சா காலைல சாப்பிட்டது தான். அதுக்கப்புறம் மூணு மணிக்கு தான் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டது. நான் எங்கள் ஸ்கூல் எங்களுக்கு சாப்பிட்ற டைமு மூணு மணி தான். ஏன்னா பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிட்றது. அப்புறம் கருவாட்டு குழம்போட கொஞ்சம் சேர்த்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேன். சாப்பாடு குழம்பு நல்லா இருந்துச்சுங்க. கருவாட்டு குழம்பு ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்டேன். ஊரில் கூட வச்சு சாப்பிடல. அப்புறம் வந்து அவங்க அப்பா வெளியே போகிறேன்னு சொன்னாரா, அதுக்காக ட்ரெஸ்ஸுங்களை தான் எடுத்து பேக் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க அப்பா வந்து எனக்கு இந்த ட்ரெஸ் வேணும் அந்த ட்ரெஸ் வேணும்னு சொல்லிட்டு ஒரே இது அட்டுழியம் பண்ணிட்டு இருந்தாரு. பாப்பாவும் அவளும் உட்காந்து அவங்க அப்பாவோட விளையாண்டுட்டு இருந்தா. நான் வந்து ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பாதியெல்லாம் தேய்ச்சி வச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து அவர் க வே போறாருனாக்கா என்னென்ன ட்ரெஸ் வேணும்னு சொல்லிட்டு அவர் தானே எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் போறதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ் எடுத்து வைக்கலையே அந்த ட்ரெஸ் வைக்கலன்னா நான் ஒரு ட்ரெஸ் எடுத்து வைக்கணும்னாக்கா பத்து வாட்டி அவரை கேட்கணும். இந்த ட்ரெஸ் எடுத்து வைக்கட்டுமாங்க அந்த ட்ரெஸ் எடுத்து வைக்கட்டுமாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எல்லா ட்ரெஸ்ஸுக்கு வந்து நான் அயன் பண்ணி எல்லா ட்ரெஸ்ஸு கரெக்டாக எடுத்து வச்சதுக்கப்புறம் அவருக்கு வந்து லாஸ்ட் நிமிஷத்தில் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு பேக்கில் பேக்கில் எடுத்து வைக்கிறதுக்கு அவர்கிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதை எடுத்து வைங்க அதை எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அவர் செய்வார், இல்லைன்னா செய்யவே மாட்டார். இப்போது நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தீங்க. அம்மா அப்பா யாரும் வரலையா, வந்து தனியாகவே வந்துட்டீங்க, ஏற்றி விட்றக்கு யாருமே வரலையான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
அம்மா அப்பா வயசாயிருச்சு, அவங்கள நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை, அவங்கள நான் எதுக்குமே கூப்பிட்ற அவ்வளோக்கும் கூப்பிட்றதில்ல. ஏன்னா வந்து இப்போதான் வந்து கோயில் விசேஷம் கட்டிட்டு அவங்களும் ரொம்ப கஷ்டத்துல இருந்தாங்க. அதாவது சரியா சாப்பாடு இல்லை அப்பாவுக்கு, விரதம் விரதம் விரதம்னு சொல்லிட்டு விரதத்திலே இருக்கிறாங்க. நான் வந்து கூப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்துட்டு அவர் எதுவும் சரியா சாப்பிட மாட்டார். வெளியே என் வீட்லேயும் வந்து சாப்பிட மாட்டார், யார் வீட்லேயும் போய் சாப்பிடக்கூடாது, கடையிலையும் போய் சாப்பிடக்கூடாது. அவங்க அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்கள நான் கூப்பிட்டு நான் வெளியே வந்து சாப்பிடுங்கன்னு சொன்னாக்கா அவங்க சாப்பிடுவாங்களா? சாப்பிடாம இப்போ வீட்டு வரைக்கும் எப்படி நான் அனுப்பி வைக்கட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். கூப்பிட்டா எல்லாருமே வந்துருவாங்க. வ அவங்களுக்கும் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுறீங்க, அப்பா வந்து அம்மாவுக்கு வராமலாம் இருக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அவங்களும் வர மாதிரி தான் வந்திருப்பாங்க. ஆனால் வெளியே எங்கேயும் சாப்பிட முடியாது, அதனாலேயே அவங்க வந்து வரல. இதுதான் ரீசனு. நானும் அவங்கள அதனால தான் கூப்பிடவும் இல்லை. தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்காரர் வந்தாங்கனாக்கா அவங்க வந்தாங்க, டிக்கெட் எடுக்கிறதுக்காக தான் நான் வர சொல்லியிருந்தேன். டிக்கெட் வந்து கொஞ்சம் லாங் ட்ராவலாக போய் எடுத்துகிட்டு வரணும், அதனால நான் கூட்டிகிட்டு போகிறக்காக என் கொழுந்தனார வர சொல்லியிருந்தேன். அதுவும் இல்லாமல் அவளுக்கு வேலை இருக்குதுல்ல, அவங்களும் டூ ஏதோ ஒரு வேலை பார்க்கணும். ஏன்னா என்னை வந்து சேலத்துலயோ ஈரோட்லேயோ வந்து ஏற்றி விட்டுட்டு அவங்க வந்து போக முடியாது. நான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா அவங்க வீட்டுக்கிட்ட இப்போ தான் ரோடு போட்டுக்கிறாங்க. அங்கே ரோடு போட்டுட்டு இருக்கும்போது நான் உங்களுக்கு ட்ரெயின் வரும்போதே காமிச்சிருப்பேன், இந்த பாருங்க ரோடு போட்டிருக்காங்க, என் தங்கச்சி வந்து இங்கே தான் நிற்கிறா, இங்கே தான் அங்கே வீடுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சிருப்பேன். நைட் நேரத்தில் வண்டிங்க எப்படி வருதுன்னு சொல்ல முடியாது. இவங்க டூ வீலரில் போகிறாங்க. பகல் நேரத்தில் தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நைட் நேரத்தில் வீடு போய் சேர்றதுனா ரொம்ப கஷ்டம். எனக்கு அந்த ஏ ஏரியா வந்து குண்டும் குழியுமா இருக்குது, அதனாலேயே எனக்கு பயமாக இருந்துச்சு. இவங்களெல்லாம் கூப்பிட்டா சரிப்பட்டு வராது. நான் காலையிலே வந்து டிக்கெட் எடுத்து அடுத்து நான் நைட்டு கிளம்புறேனாக்கா அவங்கள காலையில நான் இங்கே கிளம்புங்கன்னு சொல்லிட்டேன். அவங்களும் பத்திரமா போய் சேர்ந்துட்டாங்க. நம்ம கூப்பிட்ற பெரிய விஷயம் இல்லை, நம்ம கூப்பிட்டு நம்ம தேவைக்காக கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து டிஸ் எதனா பிரச்சனை ஆயிருமான்னு எனக்கு பயமாக இருந்துச்சு. நான் வந்து இட்ஸ் எனக்கு வந்து நிறைய டைம் இந்த மாதிரி அனுபவம் இருக்குது, ட்ரெயினில் போகிறது வர்றது. அதனால வந்து எனக்கு வந்து பயம் இல்லை. பசங்களும் தெரிஞ்சுக்குவாங்க, இந்த கம்பார்ட்மெண்ட்டில் போனால் இவ்வளோ நேரத்தில் இந்த வண்டி இப்படி வரும், இந்த இடத்துல இதை வந்து நோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயம் வந்து பசங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டே வந்தேன். அவங்களும் கற்றுக்குவாங்க. நான் யாரையுமே நான் வந்து எதிர்பார்க்கறது கிடையாது. இப்போன்ட்டு இல்லை, எப்பயுமே சரி, எந்த ஒரு விஷயத்துக்கு வந்து நான் எதிர்பார்க்கவே மாட்டேன். முதல்லலாம் நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து என் வீட்டுக்காரர்கிட்ட எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவர் வந்து செய்யவே மாட்டார். அதனால நான் வந்து எல்லா விஷயத்திலையும் துணிஞ்சு செஞ்சு செஞ்சு இப்போ எனக்கு அது பழகி போச்சு. எல்லா இடத்துக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு எனக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. பசங்களையும் கூட்டிகிட்டு போயிடுவேன். நாலு பசங்களை வந்து சேஃப்டியாக கூட்டிகிட்டு போகணும், கூட்டிகிட்டு போகிறது எப்படிமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு வாட்டி தான், ஃபர்ஸ்ட் வாட்டி தான் பயம் இருக்கும் நம்ம அந்த மாதிரி வெளியே போகிற மாதிரி இருந்ததுன்னா. ஏன்னா குழந்தையிலேயே வந்து நான் பாப்பா குழந்தையா இருக்கும்போது தனியாக எடுத்துகிட்டு போயிட்டு வந்திருக்கேன். அதனால எனக்கு அந்த பயம் இல்லை. இப்போ நாலு பசங்களா இருந்தாலும் சரி, அஞ்சு பசங்களா இருந்தாலும் சரி, அந்த ஒரு பயம் இருக்கிறதில்ல எனக்கு. நான் வந்து பசங்களை வந்து கேர்ஃபுல்லாக தான் கூட்டிகிட்டு போயிட்டு கேர்ஃபுல்லாக கூட்டிகிட்டு வந்துடுவேன். அது அவருக்கு எனக்கு தெரியும், கொஞ்சம் பயம் இருக்கும், எல்லாத்துக்குமே பயம் இருக்கும், பயம் இல்லாமலாம் இல்லை. எல்லாத்துக்கும் சில சில விஷயங்களை பார்த்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா இருக்கிற சமூகம் அந்த மாதிரி இருக்குது. ட்ரெயினில் போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, மற்றவங்கள பார்த்து பயப்பட வேண்டியதாக இருக்குது. வீட்டில் இருக்கிறவங்களே ப ப நம்ப முடியறதில்ல. அதனால் வெளியே இருக்கிற சமுதாயங்களை பார்த்து கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் நான் கொஞ்சம் கொஞ்சம் தைரியமாக இருந்தங்காட்டிக்கு நான் போயிட்டு வந்துட்டேன். அதுதான் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அப்புறம் வந்து ரெண்டாவது சிஸ்டரை பற்றி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ என்னால் சொல்ல முடியாத ரீசன்னால தான் நான் உங்களுக்கு நான் சொல்ல முடியல.
சில விஷயங்கள் வந்து வீட்டில் ஃபேமிலி மெம்பர்ஸை பற்றி சில பேர்த்த வந்து கேட்குறீங்க. ஏன் அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க, ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் அவங்க வரல, ஏன் இவங்க நீங்கள் போகலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஷின் வந்துக்கிட்டே இருக்கு. சில விஷயங்கள் வந்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ண முடியல என்னால். எல்லா விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ண முடியாது. சில விஷயங்களை வந்து தான் ஷேர் பண்ணிக்க. இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டு தான் இருந்தேன். அதனால சில பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. என் வீட்டுக்காரர் வந்து நின் உன்னை பற்றி காமிக்கிறேன், உன் குழந்தைங்களை பற்றி காமிக்கிறேன், நம்மளை பற்றி காமிக்கிறேன், ஓகே அதோட சரி விட்டுருப்பா, வேற யாரை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஸோ அதனால தான் சில விஷயங்களை வந்து நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அதை பற்றி நான் பேசுறதுக்கு இல்லை. ஆனால் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து உங்களுக்கு ஒரு வாட்டி நான் புரிய வச்சிட்றேன். சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து அதாவது அடிப்படும் போது தான் வந்து அதை விட்டு விலகி இருக்கணும்னு தோணுது. நாங்கள் வந்து எவ்வளோ பண்ணோம், பட் அவங்க வந்து புரிஞ்சிக்கவே இல்லை. நாங்கள் எவ்வளோ செஞ்சாலும் வந்து மட்டம் தட்டி பேசுறது, கேலி பண்ணி பேசுறது, கிண்டல் பண்ணி பேசுறதுன்ட்டு அது ஒரு டாப்பிக்காக போயிட்டே இருந்துச்சு. எங்களால் இது பண்ண முடியல. ஸோ நாங்கள் வந்து விலகிக்கிட்டோம். நானும் என்னோட ஹஸ்பண்டும் சரி கொஞ்ச நாளைக்கு விலகி இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பண்ணி பார்த்தோம், நம்மளுக்கு கெட்ட பேர் தான் கிடைக்குது. ஸோ விலகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோட ஹஸ்பண்டும் விலகி இருக்கோம். அதனால தான் வந்து அவர் தனியாக இருந்து அவர் தனியாக சாப்பிட்டு எல்லா விஷயத்துக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். ஸோ இனிமேல் எங்களுக்கு இப்படி தான் இருக்கும். நான் வந்து சில விஷயத்துல வந்து ஒதுங்கிட்டேன். பட்டு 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 ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அனாவசியமான பேச்சுக்கள்லாம் வாங்க வாங்க எங்களுக்கு ரொம்ப மனசு நொந்துட்டோம். அதனாலேயே என் வீட்டுக்காரரும் சரி நானும் சரி சில மெம்பர்ஸ் கிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருக்கிறோம், அவ்வளோதான். என்ன நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்கீங்க கேட்டுக்கிட்டே இருக்கேன், மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு வந்து நான் தெளிவாக சொல்லிடுறேன், நம்ம ஒரு விஷயத்துல வந்து அடிபட்டோம்னாக்கா அந்த இடத்த விட்டு விலகித்தான் போகணுமே தவிர திரும்ப அந்த இடத்துல போய் அவமானப்படுறதை விட்டுட்டு நமக்கு எல்லாம் என்ன இல்லை, நமக்கு சமைக்க தெரியும், நம்ம வீட்டில் எல்லாமே இருக்கு, வாங்க தெரியும், சமைக்க தெரியும், சாப்பிட தெரியும், எல்லா விஷயங்களும் பண்ண தெரியும், துணிஞ்சு போராடியே தான் ஆகணும். இந்த உலகத்துல வாழன்னு வந்துட்டோம். எல்லா விஷயத்துல அடிபட்டு மிதிப்பட்டு எந்திரிச்சு வந்துதான் ஆகணும். இந்த விஷயத்துல வந்து நிறைய விஷயங்கள் அடிபட்டுட்டோம். நானும் சரி என் வீட்டுக்காரரும் சரி. அதாவது ஒரு சோசியல் நம்ம வாழணும்னாக்கா நல்லவங்க நல்லவங்களா வாழணும்னு நினைச்சோம்னாக்கா அது முடியவே முடியாது. ஒரு விஷயத்துல எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு எவ்வளோ போராடினாலும் சரி நல்லவங்களா இருக்கும்னு நினைச்சோம்னா அது கண்டிப்பா நடக்கவே நடக்காது. நல்லவங்களுக்கு இங்க வாழ்றதுக்கு த தகுதியே இல்லாத உலகம் இது. அதனால நம்ம இப்ப என்னம்னாக்கா மத்தவங்களுக்கு கெட்டவங்களா பஞ்சாலும் நம்ம போய் நம்ம கெட்டதை செய்யாட்டியும் பரவாயில்ல, நம்ம அந்த இடத்த விட்டு விலகி இருக்கிறது நல்லதுன்னு தோணிருச்சு எனக்கு எங்க வீட்டுக்காருக்கும். ஸோ அதனால அந்த இடத்த விட்டு நாங்க விலகிட்டோம். ஓகே, அப்புறம் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸை பத்தி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஃபேமிலி மெம்பர்ஸை பத்தி சொல்றதுக்கெல்லாம் இல்லாம இல்லை, உங்களுக்கே வந்து நான் சொன்னேன் என்னோட சூழ்நிலைகள், எனக்கு வேலைகள் ஜாஸ்தியா இருந்துச்சு, என் வீட்டுல வேலை இருந்துச்சு, அதனால தான் நான் வந்து அந்த வேலைகளை மட்டும் பார்த்துட்டு நான் வந்துட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். ஆனா வந்து புரிஞ்சுக்காம சில பேர் வந்து தேவையில்லாம கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க.
இப்போ வந்து என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸில் வந்து நான் நான் ஒரு வில்லேஜ் பீப்புள், வில்லேஜில் இருக்கேன், சிட்டியில் கிடையாது. சிட்டிலனாக்கா என்னோட ஹஸ்பண்டில் தான் சிட்டியில் delhi-ல இருக்கிறாரு. இவருக்கு வந்து சோசியல் மீடியானா எப்படி என்ன ஏதுன்ட்டு இவருக்கு நல்லாவே தெரியும். வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு என்னோட வீட்டுக்காரர்கிட்ட நான் பர்மிஷன் கேட்கவே கிடையாது. நான் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வீடியோஸ் நான் பண்ண, நான் அவர் என்ன வைரல் ஆக போறேன்னான்னு யதார்த்தமாக விட்டாரு. பட் இப்போ ஓரளவுக்கு ஒரு வைரல்னா அதுக்கே நான் பயங்கர பேச்சு வாங்கியிருக்கேன். ஒரு வருஷமா அவர்கிட்ட நான் பேச்சு வாங்கியிருக்கேன். ஒரு வருஷமா சேலரியெல்லாம் நான் வீடியோஸ் போட்டுட்டு இருந்தேன். அதுக்காக நிறைய திட்டுகள் வாங்கியிருக்கேன் அவர்கிட்ட. ஆஹ் அவர் வந்து என்னை ரொம்ப பேசியிருக்கிறார், மனசு நோகிற மாதிரி கூட பயங்கரமா பேசியிருக்கிறாரு. அதையெல்லாம் தாண்டி தான் நான் வந்து மறுபடியும் வந்து வீடியோஸ்லாம் போட்டு இப்போ பேமெண்ட் எடுக்கங்காட்டி என் வீட்டுக்காரர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அது பணம் எடுக்கிறதுங்கிறத விட நிறைய பேர் கோயிலை வந்து என்னை பத்தி விசாரிச்சுட்டு போறாங்களாம். நீங்க தான் மீனாவோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டு போறாங்களா. அதோட என்னோட என்னை பத்தி நல்லா நிறைய பேர் விசாரிக்கவும் அவருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த ஒரு கா ரீசனுக்கே அவருக்கு வந்து அவருக்கு சோசியல் மீடியாவில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, உன்னை பத்தி நிறைய பேர் கேட்கறாங்க, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. எங்க ஊர்ல ஒரு பொண்ணு இருக்குது. அஹ் அந்த பொண்ணு இப்ப துபாயில இருக்குன்னு நினைக்கிறேன். அஹ் துபாயிலேயே எங்கேயும் இருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அந்த பொண்ணுக்கு தெரியும். ஸோ எங்களோட எங்க கிராமத்துல வந்து எந்த மாதிரி விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு என் தங்கச்சிங்க ரெண்டு பேருமே வந்து சிட்டியில கல்யாணம் பண்ணல, வில்லேஜ்ல தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி சோசியல் மீடியாலலாம் வந்து என்ட்ரி ஆகிறது ரொம்ப கஷ்டமானது, ஏதோ ஒன்று பேசிடுவாங்க. எங்க ஊர்லயே வந்து நான் ஒருத்தி தான் சோசியல் மீடியாலேயே இருக்கிறது. எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அது இப்ப இதுவே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நான் வீடியோஸ் போட்டு இப்ப வந்து இது நானே வெளியே இருக்கிறேன். நான் வந்து அதாவது வெளியே இருக்கேன். அதனால வந்து அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சரி இந்த மாதிரி பொண்ணு ஒன்று பண்ணுதுப்பா, நம்ம ஊர் பொண்ணு பண்ணுதுப்பான்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா நம்ம ஃபேமிலியோட ஒரு பொண்ணு பண்ணுதுன்னு சந்தோஷப்பட்டாங்க. இதுவே நம்ம வில்லேஜ் பொண்ணா இருந்ததுன்னா ரொம்ப பேச்சு விழுந்திருக்கும். ஏன்னா அதுல வந்து எங்க ஊர்ல வந்து இதெல்லாம் அலோட் கிடையாது. அது ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதை பத்தி தெரியாது, அதை பத்தி நாலேஜ் இல்லை. ஆஹ் அப்படி இருக்கும்போது சோசியல் மீடியாவில் நான் எல்லாத்தையும் காமிக்க முடியாது. நான் சில விஷயங்கள் தான் வந்து கவர் பண்ணி போட்டேன். இந்த வாட்டி நான் கொஞ்சமாக கவர் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கே வந்து கொஞ்சம் சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னாக்கா நான் கோயில் திருவிழா திருவிழாக்க மட்டும்தான் வீடியோஸ் எடுத்து போட்டேன். கோயில் திரு திருவிழாவை பற்றி நான் போட்டேனாக்கா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. ச்சே நம்ம நம்ம கோயில் ஊர் நம்ம ஊரை பற்றி நம்ம மொபைல் ஃபோன் எல்லாத்தோட ஃபோனில் வருதுப்பா அப்படிங்கிற ஒரு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து வில்லேஜ் பீப்புள், அவங்களுக்கு இதை பற்றி நாலேஜ் எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தங்களா நான் கவர் பண்றதுக்காக நான் முதல்ல ஊர் திருவிழாக்களை தான் கொஞ்சம் போட்டேன். ஏன்னா சோசியல் மீடியால மற்றவங்க எல்லாம் ஃபேஸ் காமிக்கிற கொஞ்சம் பயப்படுவாங்க. என்ன மாதிரி இருக்கிற பொண்ணுங்க வில்லேஜ்ல இருந்து யாராவது வெளியே வர்றதுக்கும் நீங்க கொஞ்சம் தைரியமா வருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கோயில் வீடியோஸ் எல்லாம் போடும்போது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. எல்லாருமே நம்ம கோயில் திருவிழா வந்துருச்சு, நம்ம வீடு வந்துருச்சு, நம்ம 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 ஜனங்கள்லாம் வந்திருக்காங்க, நம்மளாம் வந்திருக்கோம், நம்ம ஃபேமிலியெல்லாம் வந்திருக்காங்கன்னு கொஞ்சம் அப்படியே தூரத்துல இருந்து பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. இந்த வாட்டி நான் வந்து கோயில் திருவிழாக்கு காமிச்சிருக்கேன். அடுத்த வாட்டி நான் போகும்போது ஊர் திருவிழாவையும் காமிச்சு எங்க ஃபேமிலி மெம்பர்ஸையும் காமிப்பேன். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அது பெருசா தெரியாது. சரி நம்மளும் வந்து வீடியோஸ்ல வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கு. அக்கா கூட வந்து பத்திரிக்கை வைக்க வந்தாங்க. என்னோட பெரியம்மா பொண்ணு தான் வந்து பத்திரிக்கை வச்சுட்டு, அப்பா நாங்களும் வீடியோஸ்ல வருமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டு போனாங்க. என் வீடியோஸ் வாப்பா, எங்க வீட்டுல வந்து பாப்பாவோட சீரெல்லாம் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் அதனால நாங்க இருக்க முடியல. எனக்கு எங்க வீட்டுல வந்து வேலை இருந்துச்சு, அதனால நான் வந்துட்டேன். ஸோ அவங்க மைண்ட் செட் மாற ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு அதுவே வந்து பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு பயமா கூட இருந்துச்சு, ஊர் திருவிழா பத்தி போட்டு ஏதோ ஒன்று நான் ஒரு விஷயங்களை சொல்லி ஏதோ தப்பாயிருமா, பேசிடுவாங்களோ, திட்டிடுவாங்களோன்னு ஒரு பயத்திலேயே நான் போட்டேன். பட் ஆனா வந்து யாருமே வந்து எதுவுமே சொல்ல, என்ன எல்லாத்துக்கும் சந்தோஷம் தான் பட்டாங்க. அது சோசியல் மீடியாவில் இருக்கணும்னு சொல்லி இது எல்லாரும் வீடியோ பண்றியா வீடியோ பண்றியான்னு கேட்டு கேட்டு அது ஒரு சந்தோஷமா பண்ணிட்டு போனாங்க. ஸோ அதனால தான் சில மெம்பர்ஸ் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்ல வந்து நான் காமிக்க கிடையாது. அடுத்த வாட்டி கண்டிப்பா வந்து நீ கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் பயம் போயிடும் அவங்களுக்கெல்லாம். ஏன்னா வந்து நான் வந்து ச மற்ற நிறைய சேனல்ல பார்த்துருக்காங்க, நிறைய சேனல்ல வந்து என்னென்னமோ வீடியோஸ் பண்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்குது எல்லாத்துக்கும். எங்க அப்பாவுக்கு அதே பயம் தான் இருந்துச்சு ஸ்டார்டிங்ல. எங்க அப்பா எனக்கு இந்த வீடியோஸ் பண்றது எங்க அப்பாவுக்கு சுத்தமா பிடிக்கல. இப்போ வந்து அவரே வீடியோஸ் எடுத்து வந்து கோயில் திருவிழாக்களை என்கிட்ட கொடுத்து நீ போடுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா சொன்னாரு. ஸோ சோசியல் மீடியால சில விஷயங்களை பார்த்து அவங்க கொஞ்சம் பயந்து இருக்காங்க. நான் வந்து வீட்டில் என்னோட ஃபேமிலி, என்னோட குழந்தைங்க என்ன எப்படி ஏதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். என்னோட ஃபே என்னோட ஃபேமிலி என்னங்கிறது அதுலயே வந்து நான் எல்லாத்தையும் டீட்டெயிலாக சில விஷயங்களை காட்ட முடியாது, சில விஷயங்களை தான் உங்ககிட்ட வந்து சொல்ல முடியும். ஸோ அதனால தான் நான் வந்து சில விஷயங்கள் வீடியோஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணியிருந்தேன். அங்கேருந்து நான் பேக்கப் பண்ணிட்டு வர வீடியோஸ் வந்து ஏன் காமிக்கலன்னு சொன்னாக்கா, ஸோ அங்கே வந்து நான் தனியாக இருந்தேன்ப்பா. தனியாக இருந்தால் வீடெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வர வேண்டியதாக இருக்குது. நிறைய பேர் இனிமேல் தான் வாடகை இடம் வச்சிருந்தேனாக்கா எனக்கு பிரச்சனை இல்லை. நான் க்ளோஸ் பண்ணிட்டு வரும்போது அதெல்லாம் நான் வீடியோஸ் எடுத்து போட முடியாது. அதனால தான் வந்து நான் வீடியோ வீடியோஸ் உங்களுக்கு நான் கவர் பண்ணல. சும்மா அப்படியே நான் லஞ்ச் பேக் பண்ணுறது, நான் கிளம்பி வர்றது மட்டும் போட்டு காமிச்சிட்டேன். நான் வந்து எந்த இடத்துல ஏறுவேன், எப்படி ஏறு ஏறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக நான் காமிக்கல. ஏன்னாக்கா இது இப்போ நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் கொஞ்சம் நாள் போச்சுன்னா கண்டிப்பாக சேனல் வைரல் ஆயிரும். ஏன்னா இவ்வளோ இவ்வளோ தூரம் வந்தால் எனக்கு இன்னும் கொஞ்சம் வைரல் ஆகிறதுக்கு இன்னும் நாள் ரொம்ப நாளெல்லாம் கிடையாது. ஏன்னா ஸோ இன்ஸ்டாகிராம்லேயும் வைரல் ஆயிடுச்சு என்னோட சேனல். இதுக்கு முன்னாடி வந்து ஸ்லோவாக ஓடிட்டு இருந்தது, இப்போ இன்ஸ்டாகிராம்லேயும் பயங்கர ஸ்பீடாக ஓடிட்டு இருக்கு. ஸோ அதனால எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. பொம்பளை பசங்க கூட்டிட்டு போறதுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு நான் சில விஷயங்களை வந்து கேர்ஃபுல்லாக ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால தான் நான் வந்து சோசியல் மீடியாவில் சில வீடியோஸ் எல்லாம் நான் கவர் பண்ணுறது கிடையாது. அதுக்காக நான் ஃப்ராட் பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன், அப்படி பண்ணுறேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணாதீங்க. பணத்துக்காக இந்த மாதிரி வீடியோஸ் போடுறேன்னு சொல்லிட்டு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பணங்கிறது என்கிட்ட ஏற்கனவே இருக்கு, இல்லாமலாம் இல்லை. ஆனால் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலைகள் நான் கொஞ்சம் ரன் பண்ணி ஆகணும். அதுக்காக என் வீட்டுக்காருக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் சோசியல் மீடியாவில் வந்தது. பணத்துக்காக தான் வந்தேன். எல்லாருமே இங்கே சோசியல் மீடியாவில் பணத்துக்காக தான் வருவாங்க. ஆனால் அவங்க அவங்களுக்கும் ஒரு ஒரு குறிக்கோள் இருக்கும். நான் வந்து சில விஷயங்களை அவமானப்பட்டிருக்கேன். அதனால தான் பணங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதை ஹஸ்பண்ட் கையிலேருந்து வாங்குறது வேற விஷயம். என்னதான் நமக்கு ஹஸ்பண்ட் கோடி ரூபாய் சம்பாதிச்சு, நான் ஏற்கனவே பல வீடியோஸ்ல சொல்லியிருப்பேன், என்னதான் ஹஸ்பண்ட் கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் நம்ம வந்து பே ஒரு ரூபானாலும் சம்பாதிக்கணும். அதுதான் நம்மளுக்கு வந்து பெண்களுக்கான ஒரு கெத்துங்கிறது நான் சொல்லுவேன்.
எவ்வளோதான் அவங்க ஆம்பளைங்க சம்பாரிச்சாலும் நம்ம கையில் பத்து ரூபா இருக்கணும், அதுதான் நம்மளுக்கு முக்கியம். அது வந்து நிறைய பெரிய லேடிஸ்க்கு வந்து தெரியும். சில கமெண்ட்ஸ் வந்துச்சு, அவங்களுக்கு நான் ரிப்ளை கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோஸ் நான் பண்ணுறது. ஓகே சரி, பாட்டு போட்டுவிட்டாங்க, இனி வந்து உங்களுக்கு புரியாது. கண்டிப்பாக வந்து இன்னொரு நாளைக்கு நான் வீடியோஸ் போடுறேன், இதே வந்து லென்த்தியாக போயிடும். ஓகே சரியா சரியா இன்னைக்கு டே விளாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay bye friends, next video பார்க்கலாம். பாய்.